அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்று பார்க்கக்கூடிய காணொளி கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு உபதேசம் செய்த பகவத்கீதையின் முக்கியமான சாராம்சமான பற்றும் பாசமும் பூலோகத்தில் மட்டும்தான் என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். அர்ஜுனன் போர்க்களத்தில் தன்னுடைய மகன் அபிமன்யு தன் கண்முன்னே இறந்ததை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறான். அங்கு சாரதியாக வீற்றிருக்கும் கண்ணபிரானும் தன்னுடைய கண்களில் நீர் வர அழுகிறார். இதை கண்ணுற்ற அர்ஜுனன் கண்ணனை இறுக பற்றி கொண்டு, கண்ணா, என் குடும்பத்தின் மீது இவ்வளவு பாசமா உனக்கு என்று கேட்கிறான். அந்த சமயத்தில் கண்ணன் சொல்கிறார், அர்ஜுனா, நான் துக்கம் தாழாமல் அளவில்லை, உனக்கு கீதையை உபதேசம் செய்ததற்காக வெக்கம் தாழாமல் அழுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அர்ஜுனன் கேட்குறான், கண்ணா, நீ கடவுள், உனக்கு உறவு, பற்று, பாசம், பந்தம் எதுவும் கிடையாது. ஆனால் என்னால் அப்படி இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்பொழுது கண்ணன் என்ன சொல்கிறான்னா, உறவு, பற்று, பாசம் எல்லாம் உடலின் உயிர் இருக்கும் வரை தான் அர்ஜுனா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அர்ஜுனன் கேட்குறான், அப்படி சொல்லாதே கண்ணா, மானிடர்கள் மறைந்தாலும் பாசபந்தம் அவர்களை விட்டு போகாது அப்படின்றான். உடனே கண்ணன் சொல்கிறான், அப்படியா, இப்பொழுதே வா, என்னோடு சொர்க்கலோகம் செல்லலாம். அங்கேதான் இறந்த உன் மகன் அபிமன்யுவின் ஆன்மா அலைந்து கொண்டிருக்கிறது என்று அர்ஜுனனை சொர்க்கலோகத்திற்கு அழைத்து செல்கிறார். சொர்க்கலோகம் ஒளிப்பிழம்பு வடிவத்துடன் மிக பிரகாசமாக அற்புதமாக காட்சியளிக்கிறது. அபிமன்யு அவனை அடையாளம் கண்டு கொண்ட அர்ஜுனன், என் மகனே அபிமன்யு என்று பாசத்தோடு கட்டி அணைக்கப் போகிறான். அணைக்கப் போன அர்ஜுனனை தடுத்து நிறுத்திய அபிமன்யுவினுடைய ஆன்மா, ஐயா, யார் நீங்கள்? என் போன்ற ஆன்மாவுக்கு உறவு எதுவும் கிடையாது, தயவு கூர்ந்து என்னை விட்டு விலகிச் செல்லுங்கள் என்றது அபிமன்யுவனுடைய ஆன்மா. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த அர்ஜுனன், கண்ணா, என்ன இப்படி பந்த பாசம் இல்லாமல் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு கண்ணன் சொல்கிறாரு, உறவு, பந்த பாசம், உணர்ச்சி, கோபம், அன்பு, காமம் யாவும் உடலில் உயிர் இருக்கும் வரைதான். உடலை விட்டு உயிர் போய்விட்டால் ஏதும் அற்ற உடலுக்கும் உணர்வு இல்லை, அதை விட்டு போன ஆன்மாவுக்கும் உணர்வில்லை அப்படின்னு சொல்கிறாரு. நீ அலை வேண்டியது என்றால் இந்த பூலோகத்தில் போர்க்களத்தில் உன் மகன் அபிமன்யுனுடைய உடல் கட்டையை கிடந்து கிடக்கிறது, அதை கட்டிப்பிடித்து வென்றால் அழுவலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உன் உணர்ச்சியெல்லாம் அதில் கொட்டி அழு. ஒரு உயிர் பிறப்பிற்கும் நீ காரணமல்ல, பிறந்த உயிர் இறப்பதற்கும் நீ காரணமல்ல என்பதை நன்கு உணர்ந்து கொள் அப்படின்னு சொல்கிறாரு. படைத்தவன் எவனோ அவனேதான் படைத்ததை ஒரு நாள் அழிக்கிறான். நடக்கும் யாவிற்றுக்கும் நீ ஒரு கருவியே செயலாகவும் படைத்தவன் செயல் என்பதை உணர்ந்து செயல்படு, இதுவே வாழ்வின் அர்த்தமாகும் என்று கண்ணன் வந்து புன்னகையோட சொல்கிறான். ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, ஆறடி நிலம் கூட சொந்தமில்லையடா, இதை புரிந்து கொண்டு வாழ பழகி கொண்டால் நம்முடைய வாழ்க்கையும் இன்பமயமாக மாறும். பிறந்த பிறப்பில் நாம் செய்ய வேண்டியது நியாயமான குடும்ப கடமைகளை மட்டும் உறுதியாக நின்று செய்ய வேண்டும். ஆனால் தன்னலம் கருதாத ஓர் அர்ப்பணிப்பு மட்டுமே நம் பெயர் சொல்லி நிலையாக உலகில் வாழும் என்பதை உணர்பவனே உண்மையாக மனிதன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகவத்கீதையினுடைய முக்கியமான பகுதி நிறைவாகுது. இதுதான் கிருஷ்ணன் பகவத்கீதையில் சொன்ன உடலும் உயிரும் பற்றிய நீதி. இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.